நேயர்களே, இப்போ நம்ம பேச போகிற மிக முக்கியமான தலைப்பு, மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டம் ஒரு போர் மேகச் சூழ்நிலை காணப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? ரொம்ப முக்கியமாக சர்வதேசத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து செய்திகளின் தொகுப்பு, கிரக்ஸினுடைய தொகுப்பு, Times of India, Wall Street Journal, New York Times, London B B C, இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏராளமான செய்திகளின் சர்வதேச தொகுப்பை நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். இந்த செய்திகளில் எதுவும் என்னுடைய செய்திகள் அல்ல. உலகத்தில் ஆய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள், மூத்த நெறியாளர்கள் அனைவர்களுடைய ஒரு போரியல் விவகாரத்தை நாம் பேச போகிறோம். காசாவுடைய விவகாரம், பலஸ்தீனத்தை மௌனியாக்கினார் பெஞ்சமின் நெதன்யாகு. அறுபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கசாவில். அதை போன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே பலர் ஊனமுட்டார்கள். எதுவுமே இல்லாத மோசமான நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆனால் மிக முக்கியமாக இதற்கிடையில பிராசி பிராக்சிகளை வைத்துக் கொண்டு ஈரான் வாரை நடத்தியது, அது உண்மைதான். ஹிஸ்புல்லா, அது மட்டுமல்லாமல் ஹவுதிக்கள், ஹமாஸ் உங்களுக்கு தெரியும், போராளி குழுக்கள். இந்த நிலையில அமெரிக்கா ஒரு முறுவலை எப்போதும் ஈரான் மீது வைத்தது. அமெரிக்கா யுனைடெட் அரபு எமிரேட்ஸின் மூலமாக ஒரு கடுதாசியை அனுப்பியது. யாருக்கு? ஈரானுக்கு. பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கடுதாசி கொடுத்த போது அவற்றை முழுமையாக நிராகரித்தார்கள். அதற்கு பின்பு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராகச்சி, டொனால்ட் ட்ரம்பினுடைய நெருக்கமான நண்பர் ஸ்டீவ் விட்காஃப், இந்த இரண்டு பேரும் இணைந்து ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம் என ஓமன் மத்தியஸ்தம் செய்தது. மத்தியஸ்தம் செய்து பேச்சுவார்த்தை ஐந்து சிட்டிங் முடிந்தது. ஆறாவது சிட்டிங் பேசி கொண்டிருக்கிற போது இஸ்ரேல் எதிர்பாராத தாக்குதலை, கொடூரமான தாக்குதலை, கடுமையான தாக்குதலை அடித்து ஒரே நாளில் ஈரான் எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிட்டது. உடனே எல்லாரும் சொன்னார்கள், ஈரான் இனி அழிந்து போச்சு, மத்திய கிழக்கு முழுவதுமாக மேற்கு நாடுகளின் கண்ட்ரோல்ல வந்துச்சு. நீங்க அதற்கு சில காரணங்கள். பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்புடைய இந்த வருகையின் போது சவுதி அரேபியாவோடு, யுனைடெட் அரபு எமிரேட்ஸோடும் கத்தரோடும் கிட்டத்தட்ட நானூறு ட்ரில்லியன் அளவுக்கான ஒப்பந்தங்களை அவர் செய்திருந்தார். அது மாதிரி ஜோர்டான், ஈஜிப்டு, எல்லா நாடுகளுமே, சிரியா, அதை போன்று துருக்கி, Saudi Arabia, United Arab Emirates, எல்லா நாடுகளும் அமெரிக்காவினுடைய பிராக்சிகள் தான்.
அதை போன்று இஸ்ரேல். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன சொன்னார், ஆப்ரஹாம் அக்கார்டுன்னு ஒன்று போட்டார். இந்த ஆப்ரஹாம் அக்கார்டில் பல நாடுகளை இரட்டை அரபு எமிரேட்ஸை உள்ள கொண்டு வந்தார். இஸ்ரேலோட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அந்த பிராந்தியம் முழுவதும் தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய பெருத்த ஆசை. கொஞ்சம் நீங்க அந்த வரலாற்றை சிந்திச்சு பாருங்க. அமெரிக்காவினுடைய ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றிலிருந்து அஞ்சு யூகேனுடைய பிரசிடண்டா, யூகேனுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்த பால்ஃபர் டெக்ளரேஷன், அவர் தான் முதன் முதலாக இதை ஒரு யூத நாடு உருவாக வேண்டும் என்றுதான் பால்ஃபரும் அமெரிக்காவினுடைய ட்ரூமனும் சேர்ந்து உருவாக்கிய இந்த ஒரு கான்ஸ்பிரசில தான் யூத நாடு உருவாகியது. இந்த வரலாற்றை நான் உங்களுக்கு அப்போது பேசுகிறேன். இது ஒரு மிகப்பெரிய வரலாறு. உத்துமானியா பேரரசினுடைய ஃபாலிங், உதுமானிய பேரரசினுடைய வீழ்ச்சிக்கு பின்பு யூதர்கள் தங்களுக்கு ஒரு நாடு வேடு என்று அவர்கள் முயற்சித்தார்கள். அந்த நேரத்தில் அமெரிக்காவும் யூரோப்புகள் நாடுகளும் சேர்ந்து ஈரோப்பாவில் வெறுப்புக்குள்ளான யூத இனத்திற்கென்னு அரபுகளை ஏமாற்றி கொண்டு குடியேற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலாக சுதந்திரம் அடைந்தது. இதை கொஞ்சம் சுருக்கமாக சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதற்கு பின்பு ஏழரை லட்சம் அரபுகள் இன்னைக்கும் அகதிகளாக இதே பலஸ்தீனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், இதே கசாவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு பின்பு அறுபத்தி இரண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு யாங்கிப்பூர், எண்பத்தி மூன்று, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் போர் போர். ஒரு விஷயம் நீங்க தெரிந்து கொள்ளணும் சார், இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இருபத்தி ஐந்தை போன்று ஒரு காலமும் இஸ்ரேல் அழிவை சந்தித்ததில்லை. ஏன்னா இஸ்ரேல் வந்து வெற்றி தான். கிரிக்கெட்டில் வெஸ்ட் இண்டீஸ் எப்படி வேகப்பந்தை வீசுவார்களோ அதில் அந்த அளவுக்கு அவர்கள் வந்து டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கும் இஸ்ரேலுடைய டெக்னாலஜி யாருக்கும் கிடையாது. அவ்வளவுக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜிஸ்ட், அவ்வளோ பெரிய வல்லமை, ஆற்றல், ஒரு என்ன சொல்றது ப்ரொஃபஷனலான ஒரு டீமு. அதனால தான் அந்த நாட்டில் படையணிகளை விட ரிசர்வ் ஆர்மியா அதிகம். ஏன் ரிசர்வ் ஆர்மினா எல்லாருமே நாட்டிற்காக தியாகம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தேசம் கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் மக்கள் தொகை கொண்டது. தொண்ணூறு லட்சத்திற்கு சற்று கூட குறை இருக்கலாம். அப்போ அப்பாஸ் அராகச்சி பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அமெரிக்கா என்ன சொல்கிறது, என்ரிச் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. மத்தியாசம் செய்யறது யாரு? ஓமன் நாடு பண்ணுகிறாங்க. மத்தியாசம் செய்து கொண்டிருக்கிற போது என்ரிச் செய்யக்கூடாது என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. ஸ்டீவ் விட்காஃபும் அப்பாஸ் அராகச்சி முதலாம் நிலை இரண்டாம் நிலை ரோம்ல பேசினாங்க. அப்படி மாறி மாறி வந்து ஐந்து பேச்சுவார்த்தை கட்டத்தில் இந்த பேச்சுவார்த்தையை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணணும்னு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முறைகிறார். அமெரிக்கா பேசி கொண்டிருக்கும் போது அமெரிக்கா எச்சரித்தது. பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற போது பெஞ்சமின் நெதன்யாகு இதை குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது. எல்லாம் வந்த செய்திகள். அமெரிக்க அதிபர் இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு நாற்பது நிமிடம் பேசினாராம். தாக்குதல் நடத்த பதிமூன்றாம் தேதிக்கு முன்பு முந்தைய நாள் இரவு அமெரிக்க அதிபருடைய பேட்டி வெளியானது. பதி நாற்பது நிமிடத்தில் எக்காலத்திலும் ஈரானை தொடரக்கூடாது, பேச்சுவார்த்தை இருக்கிறது. அப்படி என்றால் அமெரிக்காவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஈரான் நம்பியது, நம் மீது அடிக்க மாட்டார்கள் என்று. பதிமூன்றாம் தேதி விடியற்காலை நள்ளிரவு கொடூரமான தாக்குதலை ஈரானின் மீது நடத்தினார்கள். ஈரானுடைய அணு உலைகள் இஸ்பஹான், நட்சான், ஃபொரோடோ இந்த மூன்று இடங்களில் அடித்து துவம்சம் செய்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏழு நாட்களிலும் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தெஹ்ரான் மக்கள் வெளியேறச் சொல்லி அமெரிக்கா அழுத்தத்தை கொடுத்து மட்டுமல்ல, இந்த தாக்குதல் நடத்திய உடனே அமெரிக்கா கைகுட்டி வேடிக்கை பார்த்ததல்ல, சிரித்தார்கள். ஈரான் உடனடியாக வந்துவிட வேண்டும், மேசையில் அமர வேண்டும், பேசி முடிவுக்கு வர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார்கள். உலகம் திணறியது. அவ்வளவுதான் மத்திய கிழக்கு. எட்டு மணி நேரத்தில் க்ளோஸ் செஞ்சிருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சரி செய்தார்கள். அதற்கு சீனா, பாகிஸ்தான் உதவியதாகவும் கூட ஒரு செய்தி உண்டு. மிக வேகமாக உருவாக்கம் செய்து அதற்கு பின் தங்கள் வேட்டை களத்தை இஸ்ரேலுக்குள் மாற்றினார்கள். வரலாற்றில் இஸ்ரேல் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான தாக்குதலை சந்திக்கவில்லை. கசாவில் எப்படி படுமோசமான நிலை காணப்படுகிறதோ அதே போன்ற நிலை முப்பது விழுக்காடு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. டெல்லவியூ பகுதி, ரஃபா பகுதி, பைத்தியாம், நெஹோவாத், அதே போல தமராத், இது எல்லாம் எங்க இருக்கு தெரியுமா? அமான். இது அனைத்தும் இஸ்ரேலுடைய தலைநகரான டெல்லவியை ஒட்டி தான் இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். உலகத்துல எந்த நாடும் இராணுவ தளவாடங்கள், இராணுவ உற்பத்திகள், இராணுவ தலைமையிடங்களை டென்ட் பாப்புலேஷன் என்று சொல்லக்கூடிய அடர்த்தியான இடங்களில் எப்போதும் வைப்பதில்லை. இஸ்ரேல் வைத்திருந்தார்கள் டெல்லவியூல. ஆகவே ஈரான் அன்றிரவு நடத்திய தாக்குதலில் அமான் என்று சொல்லக்கூடிய மொசாத் தலைமை, அதுவும் அங்கதான் வச்சிருந்தாங்க, காலி. அதே போன்று இராணுவ முப்படைகளின் தலைமையகம் டெல்லவியில், அதுவும் அடித்து நரமட்டமாக்கியது. அது பற்றி எரிந்தது. அதில் எவ்வளவு பேர் இறந்தார்கள் என்ற தகவல் கொஞ்சமும் இல்லை. நான் அதை சொல்றேன். இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி நிலையம் இருக்கு பாருங்க, அது இப்ப ஒரு புறநகர் பகுதியில் இருக்கிற மாதிரி அதுல இருந்ததுதான் பைத்தியாம், ரொம்ப முக்கியம். ரெஹாவாத், இது ஹைஃபாவில் இருந்தது, ஃபோர்ட் சிட்டி. அதே போன்று தம்ரத், எல்லாம் அடித்து நொறக்கப்பட்டது. பவர் செக்டர் ஹைஃபாவில் கம்ப்ளீட் அவுட், ஃபோர்ட் முடிஞ்சது. பல்லாயிரக்கணக்கான பேர் வேலையற்ற நிலையில் இன்றைக்கு இஸ்ரேலிருந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வெளியேறுகிற காட்சியும் காண முடிகிறது. அதுக்கு என்ன காரணம்?
ஈரான் என்பது நாற்பது ஆண்டுகளாக அமெரிக்காவால் மேற்குலகத்தால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவர்கள் எண்ணெயை விற்க முடியவில்லை. கோடிக்கணக்கான பில்லியன் டாலர்களுக்கு பொதுமானம் உள்ள பணங்கள் ஈரானுக்கு வராத ஒரு வறுமை நிலை. ஆனால் ஈரான் இந்த நாற்பது வருடத்தில் Islamic resistance, Islamic the revolutionary guard and corps, புரட்சிகர இஸ்லாமிய இந்த கோட்பாட்டு சித்தாந்தத்தை உருவாக்கி ஷாவுடைய வீழ்ச்சிக்கு பின்பு அயாத்துல்லா கோமினிகளுடைய ஆட்சி வந்த பின்புதான் அவர்கள் நாற்பது வருடமாக கண்டுபிடித்ததன் விளைவை இன்றைக்கு முதன் முதலாக அவர்கள் போரின் வாயிலாக இஸ்ரேலுக்கு பாடமாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு அவர்கள் பாடமாக்கியதற்கு அவர்கள் பயன்படுத்தின என்ன தெரியுமா? கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது, உலகத்தில் யார்கிட்டும் இல்லாத F fifteen, F sixteen, F twenty two, F thirty two, B two bombers, B U fifty seven bombardier. இதில் கொடூரமான தாக்குதலை நடத்தக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸ் இது வந்து யார்கிட்ட இருக்குன்னா அமெரிக்காவை தவிர யூதர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. அமெரிக்கா தனது ஃப்ராக்சிகளுக்கு தனது கையாளுக்காக ஒரு தாதா மாதிரி வச்சிருக்கிறான். அவர்களுக்கு கொடுத்ததான் F thirty five. F thirty ஃபைவ்னா கொடூரமாக போய் decisive attack, precision attacks on இலக்குகளை ரொம்ப துல்லியமாக தாக்கிரும். அப்படி தாக்குறதுக்கு உடனடியாக தாக்கினார்கள் தாக்கினார்கள் நட்சான்ல தாக்கினார்கள், இஸ்பஹான்ல தாக்கினார்கள், ஃபொரோடோஸ் ஃபொரோடோ எல்லா இடமும் தாக்கினார்கள், தெஹ்ரான் முழுவதும். எட்டு மணி நேரத்தில் மீண்டும் கொடுத்தார்கள். அது யாரும் எதிர்பார்க்கல, இவ்வளோ பெரிய தாக்கம் வரும். அதுக்கு அவங்க பயன்படுத்தினது ஃபத்தா ஒன்று, சிஜில் ஒன்று ரெண்டு, அல் கசீம் ஒன்று மூணு, கொரம்சான் ஒன்று நாலு, எல்லாமே பலிஸ்டிக்ஸ். இன்று காலை கிடைத்த தகவல் ஐநூத்தி இருபது பலிஸ்டிக்களை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவற்றில் குறைவான அளவிற்கு ஹைப்பர்சோனிக். இந்த ஹைப்பர்சோனிக்குடைய வேகத்தை பற்றிலாம் நம்ம இன்னொரு காணொலியில் உங்களுக்கு தரேன். ஹைப்பர்சோனிக்குடைய வார்முனைகள் ஆறு வார்முனைகளை கொண்டது. ஐநூறு கிலோவிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது war டன்ஸ். இதனுடைய மொத்த வேகம் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ், பதினேழாயிரம் கிலோமீட்டர். நீங்கள் நினைச்சு பாருங்க. இதை வந்து ப்ரிசிஷன் அட்டாக்ஸ், இதை வச்சு துல்லியமாக வேகமாக வரும். பலிஸ்டிக்ஸ் வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் அப்படி இறங்கும். ஆனால் பலி ஹைப்பர்சோனிக் அப்படி இல்லை. அது முழுமையாக ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று சாலிட் ஃபியூவல்ஸ். இந்த சாலிட் ஃபியூவல்ஸில் இறங்கி தான் பயங்கர சேதாரம், சொல்லி மாளாத சேதாரம். இன்று காலை வந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கில் வேலை பார்க்கக்கூடிய விஞ்ஞானிகள் கூடிய ஒரு மிகப்பெரிய Weizmann institution, scientific institution centre has been destroyed, அழிக்கப்பட்டிருக்கிறது.
நுணுக்கமாக அளிக்கிறார்கள். டெல் அவிவ்ல இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? உடனடியாக ஆர்டர் சொல்றான் பெஞ்சமின் நெதன்யாகு, நாட்டை விட்டு எவனும் வெளியேறக்கூடாது. மக்கள் பயந்து ஓடுகிற காட்சி காணப்படுகிறது. கசாவில் மக்கள் நாற்பது சதுரடி கிலோமீட்டரில் இருந்த மக்கள் யாரும் ஓடலை. அவர்கள் மரணமே எங்களுக்கு பெரிதென்ன ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். ஆனால் இஸ்ரவேல் மக்களோ அச்சுறுத்து கொண்டு குழந்தைகளை ஓடுகிறார்கள். ஒரு விவகாரத்தை நாம சிந்திக்கணும் சார். எந்த மக்களாக இருந்தாலும் அழிவை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது கசாவின் மக்களாக இருந்தாலும், இஸ்ரவேல் மக்களாக இருந்தாலும், ஈரானிய மக்களாக இருந்தாலும், ஒருபோதும் மனிதநேயர்கள் பாதிக்கக்கூடிய எம்மை போன்றவர்கள் அழிவை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. குழந்தைகளை தூக்கி கொண்டு யூத குழந்தைகள் ஓடுகிற காட்சி கண்ணீர் வருகிறது. இதற்கு காரணம் என்ன? பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்ற ஒரு தனி மனிதனுடைய பேராசை. அவர் நாட்டில் இருக்கக்கூடிய ஓல்மெட் போன்றவர்கள், அவர் நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் அறுபத்தி ரெண்டு அறுபத்தோரு விழுக்காடு மக்கள் போர் வேணாம் காசாவோடு. இன்னைக்கு ஒரு பெண் அழுகிற காணொலி போகிறது, என்னை மன்னிச்சிருங்க காசா மக்களே, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கக்கூடிய காட்சியும் என்று காணுகிறோம். உலக இருக்கக்கூடிய சர்வதேச மீடியாக்கள் அனைவரும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலில் பெஞ்சமின் நெதன்யாகு எந்த செய்தியும் வெளியே போகக்கூடாதுங்கிறார். அதனால உண்மை வராமல் ஒரு திரையிட்டு மூடப்பட்ட ஒரு தேசமாக இஸ்ரேல் மாறிக்கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த செய்திகளோடு கள நிலவரத்தை நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். நன்றி.